குலதெய்வ கோவிலில் குலதெய்வ மண்ணை எடுத்துகிட்டு வர்றது அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்க. அந்த தெய்வமே நம்ம கூட வந்துட்டு இருக்கிற மாதிரி தெய்வம் வந்துட்டு நம்ம கூட நிரந்தரமாக தங்கும். இந்த முறை வந்துட்டு நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. இதில் முக்கியமான வழிமுறை முறைப்படி வந்துட்டு குலதெய்வ மண் எடுத்து வருவது எப்படி, அந்த முறைப்படி தாங்க நம்ம எடுத்துகிட்டு வரணும். நம்ம பாட்டுக்கு போனோமா சும்மா மண்ணை எடுத்தோமா வந்தோமா அப்படின்னு இருக்கக்கூடாது. அதுலேயே வந்துட்டு நம்ம ஒரு சிறு தவறை கூட செஞ்சிடக்கூடாதுங்க. அதுவும் தெய்வ விஷயத்தில், குலதெய்வ விஷயத்தில் பண்ணக்கூடிய நம்ம தவறு வந்துட்டு அது பெரிய விளைவுகளை கொடுத்து விடும். அதனால் பாருங்கள், முறைப்படி வந்து குலதெய்வ மண் எப்படி எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குலதெய்வ மண் நம்ம எடுத்துகிட்டு வர்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கடையில் போயிட்டு ஒரு காடா துணி, வெள்ளை கலர் துணி வாங்கிக்கணுங்க. வெள்ளை கலர் காடா துணி, காட்டன் துணி இருக்கு இல்லையா, அது வாங்கிக்கணும். அது வாங்கிட்டு அதை வந்துட்டு நம்ம கட் பண்ணி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அகலமாகவே கட் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு மஞ்சள் தண்ணியில் நம்ம நனைச்சிடணுங்க. மஞ்சள் தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா காய வச்சிடணும். நல்லா வெயிலில் காய வச்சு அதை பத்திரப்படுத்தி ஒரு பையில், நம்ம ஏதாச்சும் ஒரு பை, அதில் ஏற்கனவே வந்துட்டு பொருள் வாங்கின பையாக இருக்கக்கூடாது. ஏதாச்சும் ஒரு துணி பையில் வந்துட்டு நம்ம அது சுத்தமான பையாக இருக்கணும். அந்த பையில் வந்து இந்த மஞ்சள் தண்ணியில் நனைச்சோம் இல்லையா, அந்த துணியை வந்துட்டு மடித்து வச்சிடணுங்க. மடித்து வச்சுட்டு அதோடு வந்துட்டு நம்ம ஒரு துண்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் வச்சுக்கணும். அதில் அந்த துணியில் வந்து வச்சுக்கணும். அந்த பையிலே நம்ம ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுக்கணும் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வந்துட்டு தெய்வ சக்தியை ஈர்த்து கொண்டு வரக்கூடியது, தெய்வ சக்தியை அப்படியே நிலச்சி இருக்க வைக்க செய்யக்கூடியது. அதனால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பச்சை கற்பூரத்தை தெய்வ காரியங்கள் எல்லாத்துலேயுமே பயன்படுத்துகிறோம். நம்ம விளக்குக்கு போடுற எண்ணெயிலேருந்து பூஜை அறையில் வைக்கிற முத கொண்டு அனைத்து இடங்கள்லையுமே பாருங்கள், இந்த பச்சை கற்பூரம் அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி வாய்ந்தது. அதனால் வந்துட்டு இந்த பச்சை கற்பூரம் ஒரு பீஸ் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பைக்குள்ளேயே போட்டு வச்சுருங்க. சில சமயங்கள் நம்மளுக்கு மறந்துடும். அது மாதிரி 1 ரூபாய் நாணயம் நல்ல ஒரு புது நாணயமாக எடுத்துக்கோங்க. அதையும் கழுவிக்கோங்க. கழுவிட்டு அந்த நாணயத்தை சுத்தமாக கழுவிட்டு அதுக்கு வந்து சந்தன குங்குமம் தொட்டு வச்சுக்கோங்க. தொட்டு வச்சுட்டு அதையும் அந்த பையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா குடும்பத்தோடு போகணுங்க. இந்த மண் எடுக்கிறதுக்கு நம்ம தனியாக போனோமே, எடுத்தோம் வந்தோம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. இந்த மண் குலதெய்வ மண் எடுக்கிறதுக்கு நம்ம குடும்பத்தோடு தான் போகணும். குடும்பத்தோடு வந்துட்டு ஒரு நல்ல வளர்பிறை நாளில் நல்ல நாளாக பார்த்துக்கோங்க. கரிநாள் இல்லாமல் நல்ல நாளாக பார்த்துக்கோங்க. நல்ல நாளாக பார்த்துட்டு அதே சமயம் குடும்ப தலைவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்துக்கோங்க. நீங்கள் டெய்லி சீட் இருக்கு இல்லையா, இது வந்து கஷ்டமே இல்லை. டெய்லி சீட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இன்றைக்கி வந்துட்டு இந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு சீட்லேயுமே போட்டிருப்பாங்க. இன்றைக்கி வந்துட்டு இந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் போட்டிருந்தாங்க, அதில் வந்து உங்கள் நட்சத்திரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு குடும்பத் தலைவருக்கு வந்துட்டு அந்த சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்துட்டு அன்னைக்கு வந்து நீங்கள் கிளம்புங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இந்த குலதெய்வ கோவிலில் மண் எடுக்கிறது சாயங்காலம் ஏறு பொழுதுல எடுக்கக்கூடாது. இதுக்குமே நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. இறங்கு பொழுதில் எடுக்கவே கூடாதுங்க. அதாவது மத்தியான டைமில் ஏறு பொழுதில் எடுக்கக்கூடாது. அதே சமயத்தில் சாயங்காலமும் எடுக்கக்கூடாது. காலையில் சூரியன் உதயமாகுது இல்லையா, அது 12 மணிக்குள்ளே, அதாவது அந்த உச்சி பொழுது வர்றதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த குலதெய்வ மண்ணை எடுத்துடணும். குலதெய்வ மண் எடுக்கிறதுக்கு முன்னாடி மனசு உருகி கண்ணீர் பெருகி குலதெய்வத்திட்ட மனசார வேண்டிக்கிட்டு சாஷ்டாங்கமாக வணங்கிட்டு தரையில் விழுந்து அந்த அந்த மண் வந்து நம்ம நெத்தியில் படணுங்க. நம்ம நெற்றியில் படுற மாதிரி நம்ம வந்து விழுந்து வணங்கணும். அதே சமயத்தில் குடும்பத்தோடு போயிருக்கவங்களுமே வந்துட்டு பெண்கள் வந்துட்டு அந்த மாதிரி தரையில் விழுந்து வணங்க அவசியம். ஆனால் வந்து முழங்காலிட்டு விழுந்து வணங்கலாம். முழு அங்கமும் தரையில் படுற மாதிரி விழுந்து வணங்க தேவையில்லை. பெண்கள் முழங்காலிட்டு முழங்காலோடு அப்படியே நெற்றி தலையில் வச்சு வணங்கிட்டு அந்த மண் எடுத்து நெற்றியில் பூசிக்கணுங்க. இந்த மண் யார் எடுக்கணும்னா குடும்ப தலைவர் தான் எடுக்கணும். குடும்ப தலைவர் வந்துட்டு எடுத்து அந்த மண்ணை எடுத்து அந்த துணியில் முடிஞ்சு அப்படியே அந்த இடத்துல பையில போட்டுக்கணும். அந்த பையில போட்டுட்டு நல்லா மனசார வணங்கிட்டு நீங்கள் வந்து கோயிலை விட்டு வெளியே வரணும். தெய்வமே எங்கள் கூடவே இருக்கணும்னு சொல்லி நல்லா மனசார வேண்டிக்கோங்க. அதே மாதிரி அந்த மண் எடுத்துகிட்டு நம்ம வேறு எங்கேயுமே போகக்கூடாது. அந்த மண்ணை எடுத்தோமா நேராக பஸ் ஏறி நம்ம வந்து வீட்டுக்கு தான் வந்து பூஜை அறையில் தான் நம்ம அந்த மண்ணை வந்து வச்சு முடிச்சு போட்டு நம்ம வச்சுக்கணுங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு மண் செம்போ இல்லை ஒரு பித்தளை வெண்கலம் ஏதாச்சும் ஒரு பாத்திரம் அதில் வச்சு நம்ம வச்சுக்கணுங்க. அப்படியே வந்துட்டு நீங்கள் வேறு ஊரில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பஸ் ஏறி வர்றீங்க இல்லையா, யார்கிட்டையும் அனாவசியமாக நின்று பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த குலதெய்வ மண்ணை கையில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சிந்தனை ஃபுல்லாக குலதெய்வம் நம்ம கூட இருக்குது, இப்போ வந்து நம்ம வீட்டில் போய் பத்திரப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கணுங்க. நம்ம பஸ் ஸ்டாப்லேயோ எங்கேயுமே அதை வந்து கீழே தரையில் வைக்க, ஒரு சில பைகளை கீழே வைப்போம் இல்லையா, அது மாதிரி வைக்கவே கூடாது. இந்த பை வந்துட்டு குடும்ப தலைவரோட கையில் தான் இருக்கணும். அதை வந்து பத்திரமா வந்து பஸ்ஸில் ஏறிட்டு நம்ம எந்த ஊர் வீட்டில் இருக்கோமோ அங்கே போயிடணும். போயிட்டு அன்றைக்கே பாருங்கள், அந்த சாமி அலமாரில் வச்சுட்டு நீங்கள் அன்றைக்கி ஏதாச்சும் ஒரு பிரசாதம் நைவேத்தியம் செஞ்சு ஒரு இனிப்பு, ஒரு பால் பாயசமாக இருக்கலாம், அடுத்து இல்லைன்னா பொங்கலாக இருக்கலாம், ஏதோ ஒரு இனிப்பு செஞ்சு அன்றைக்கி வந்துட்டு அதுக்கு தூப deepam காட்டி சாம்பிராணி காட்டி விளக்கேற்றி வச்சு குலதெய்வ விளக்கும் சரி மற்ற விளக்குகளையும் ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணணும். அந்த சாயங்கால டைமில் எப்படியும் சாயங்காலம் ஆயிரும் இல்லையா, போயிட்டு வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு மண் செம்பில், இப்போ நான் காட்டுறேன் இல்லையா அந்த நூல் சுற்றி, இந்த மண் செம்பில் நூல் சுற்றி தான் வந்து குலதெய்வ மண் வைக்கணுமா அப்படின்லாம் கணக்கு இல்லைங்க. சுற்றி வைக்கிறது ஒரு மங்களகரமான விஷயம். இது வந்து நம்ம சுற்றக்கூடாது. கோவிலில் இருக்க அர்ச்சகர்கிட்ட ஏதாச்சும் ஒரு கோவிலில் போய் அர்ச்சகருக்கு தட்சணை கொடுத்து தான் சுற்றணும். சும்மாலாம் நம்ம சுற்றி வைக்கக்கூடாதுங்க, நம்ம இஷ்டத்துக்கு சுற்றக்கூடாது. அதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெறும் செம்பே வைக்கலாம். சந்தன குங்குமம் தொட்டு வச்சு அந்த செம்பை கழுவிட்டு வைக்கலாம். இல்லை பித்தளை செம்பு, வெண்கல செம்பு எதில் வேணாலும் வைக்கலாம். ஆனால் சில்வரும் ஈய செம்பும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதை தவிர்த்துறது நல்லதுங்க.
இந்த செம்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இது கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டினது வெறும் செம்பு. ஆனால் இப்போ வந்துட்டு இதுக்குள்ளே தான் வந்துட்டு நான் வந்து குலதெய்வ மண் வச்சுருக்கேங்க. இதை தினமுமே நம்ம சாமி கும்பிடும்போது தீப தூபம் காட்டி மற்ற தெய்வங்களுக்கு நம்ம பண்ணக்கூடிய வழிபாடுகள் சாம்பிராணி போட்டு பத்தி பொருத்தி வச்சு விளக்கேற்றுவோம் இல்லையா? பொதுவாக குலதெய்வ விளக்கும் தினம் ஏற்றுவோம் இல்லையா? குலதெய்வத்துக்கு தண்ணீர் செம்பில் வைப்போம் இல்லையா? அது மாதிரி வச்சுட்டு நீங்கள் தினமுமே வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. தனியாக பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. மற்ற தெய்வங்கள் பண்ணுற மாதிரியே இந்த நம்ம குலதெய்வத்துக்கும் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் வழிபாடுகள் பண்ணிக்கிட்டே வாங்க. தொடர்ந்து நீங்கள் குலதெய்வம் அங்கே இருக்கிறதாவே நினச்சிக்கோங்க. அப்போ கட்டாயம் அந்த இடத்துல குலதெய்வம் வந்துட்டு நிரந்தரமாக உங்கள் வீட்டிலே வந்து இருக்கும் உங்கள் கூட. அது வந்துட்டு எடுத்துருந்து வச்சோம் அப்படின்லாம் இல்லைங்க. இது வந்துட்டு அப்படியே வச்சு நீங்கள் வந்துட்டு தினமும் மற்ற தெய்வங்களுக்கு பண்ணக்கூடிய நைவேத்தியம் அது வந்து பொதுவாக வந்துட்டு வைக்கக்கூடியது தானே அனைத்து தெய்வங்களுக்கும். அது மாதிரி வச்சுட்டு ஏதோ பழங்களோ ஏதோ ஒரு நைவேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணணும். ஆனால் அந்த குலதெய்வம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம், அப்படி மண் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக தினமும் விளக்கு ஏற்றணும். தினமும் வந்துட்டு பெண்கள் வந்துட்டு வீட்டுக்கு விளக்காக இருந்துச்சுன்னா ஆண்களாவது இல்லை குழந்தைகள் பெரியவர் யார் வேணாலும் விளக்கேற்றலாங்க. வழிபாடு பண்ணிட்டு வாங்க, பயப்படலாம் தேவையில்லை. குலதெய்வம் வந்துட்டு நம்மளை தாய் போல் காத்து நம்ம குடும்பத்தை நல்ல நிலைமையில வர வைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.